வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தமிழ்சன் எக்ஸ்பிரஸ் நம்ம இந்தியன் பைலட் விங் கமாண்டோ அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தான்ல மாட்டிருக்கும் போது இங்க இந்தியால மீடியாக்கள் அடித்த கூத்த பார்த்து கடுப்பான ஒருத்தர் ஒட்டுமொத்த மீடியாக்களையும் தார் மாறா விளாசி தள்ளியிருக்காரு அதை பாருங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க இந்தியா பாகிஸ்தானோடைய சுச்சுவேஷன் வந்து சரியல்ல சோ இந்த மாதிரி நம்ம கமாண்டர் அபிநந்தன் அங்கே மாட்டிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது அவங்க கேட்கும்போது வந்து அதாவது பாகிஸ்தான் இருக்கவங்க கேக்குறாங்க நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க எந்த இடத்துல வரீங்க அப்படி இந்தியாவில் நீங்கள் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்ட்டு பட் அந்த இடத்துக்கு வந்து நான் சொல்ல முடியாது பட் ஆனா ஐ எம் கமிங் ஃப்ரம் சவுத் ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அதுவும் நமக்கு எந்த ஃப்ளைட்டில் வந்தீங்கன்னு அதுவும் நான் சொல்ல முடியாதுன்றாரு பிளஸ் அது இது எல்லாத்துக்கும் மேல நீங்க என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கீங்க அப்படின்றது கேட்கும்போது அதையும் சொல்ல முடியாதுன்றாங்க அவர் சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு சொல்லும் போதெல்லாம் அதுல ஏதாவது ரீசன் இருக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கும்ன்றது நம்ம மீடியாஸ்க்கு எல்லாம் தெரியுமா தெரியாதன்றது எனக்கு தெரியல என்ன லூசடா நீங்க எல்லாம் அவர் கேக்குறாங்க அவர் ரீஜியனே சொல்லாம அவர் சீக்கிரட்டா காப்பாத்திட்டு இருக்கிறாரு ஆனா நீங்க எல்லாம் அவர் வீட்டு கேட்டு கேட்டு வரைக்கும் கொண்டு போய் கேமரா வச்சிட்டு இருக்கீங்க அந்த அறிவுன்றதுல ராணுவ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா நாளைக்கு இதே ஸ்டாக்கி உங்களுடைய இதே எவிடென்ஸா வச்சிட்டு நாளைக்கு வேற ஏதாவது லோக்கல் தீவிரவாதியாச்சும் போய் அங்க போய் த்ரெட்டன் பண்ணியாச்சுனா நீங்க அவர் கேர் பண்ணிப்பீங்களா நீங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பீங்களா நாளைக்கு இத வச்சு அவர் அங்கே ட்ரிட்டன் பண்ணுவாங்கல்ல அவங்க ஃபேமிலியா இதெல்லாம் உங்களுக்கு அறிவுன்றது வேண்டாமா நாளைக்கு த்ரெட்டன் பண்ண அதே உட்காந்து கேமரா தான் எடுத்துட்டு இருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு தேவையானது உங்க டிஆர்பி ரேட்டு அவ்வளவுதான் இந்தியாவோட சீக்கிரட்ட பற்றி காப்பாத்துங்க ராணுவ ரகசியத்தை பற்றி காப்பாத்துங்க தேவையில்லாம பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காதிங்க சரியா எல்லாத்தையும் அபிஷியல் கவர்மெண்ட் பாத்துக்கும் உங்க கவர்மெண்ட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் வருங்க இல்லாம சூப்பர் எல்லாம் ஆகாதீங்க உங்களோட டிஸ்போசர் முக்காவாசி வயலன்ஸ் நடந்துட்டு இருக்குது மீடியாஸ் ஒரே ரீசனுக்காக மீடியாவும் சோசியல் மீடியாவுக்காக தான் கண்ணா பின்னா இருக்கிற எதுவுமே என்னன்றது தெரியாம கண்டமேனிக்கு ஒவ்வொருத்தனும் ஒருத்தன் இன்னொருத்தனை மாத்தி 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 திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க வயலன்ஸ் எக்கச்சக்கமா எக்ரீட் போயிட்டு இந்த மாதிரி நீங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க அப்புறம் போலீஸ் எல்லாம் என்ன பண்ணும் உங்களுக்கு எல்லாம் அறிவின்றது வேணாம் தயவு செஞ்சு எதை எதாவது சீக்ரெட் பண்ணுமோ இந்த மாதிரி எல்லாம் கண்ட்ரி கண்ட்ரி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தயவு செஞ்சு ஸ்டேட் பண்ணாதீங்க உங்களோட எதுக்காக இது பண்ணது அவங்களோட குடும்பத்தை பத்தி எல்லாம் எடுத்து வச்சு ஒரு பாதுகாப்பை காப்பாத்துங்க சொல்றது புரியுதா இல்லையா புரியுன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மேலும் இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் பன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ